FOOD REVIEW பண்ண ரூபாய் 3 லட்சம் வரை ஹோட்டல்களுடன் பேரம்! செல்போன் ரெக்கார்டிங்கில் சிக்கிய IRFAAN. ஹோட்டல்களில் FOOD REVIEW செய்து மூன்று ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ என்று போட 5000த்தில் இருந்து 3 லட்சம் ரூபாய் வரை ஃபுட் ரிவ்யூவர்கள் காசு வாங்குகிறார்கள் என்று குமரியிருக்கிறார் ஹோட்டல் உரிமையாளர் ஒருவர். டி நகரில் உள்ள இபாச்சி கோல் ஹவுஸ் என்ற ஹோட்டலின் உரிமையாளரான சதாம் உசேன் என்பவர் ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபானுக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு தன்னுடைய ஹோட்டலுக்கு ரிவ்யூ செய்ய வருமாறு அழைக்கிறார். அவர்கள் இருவரும் பேசும் ஆடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி இருக்கிறது.
ஹலோ.
சொல்லுங்க.
இர்ஃபான் பாயா?
சொல்லுங்க சொல்லுங்க.
பாய், நம்ம டி நகரில் ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சுருக்கோம். எனக்கு FOOD REVIEW பண்ணணும், பண்ணி தருவீங்களா?
நீங்க எனக்கு அது உங்க ரெஸ்டாரண்ட் பேர் என்னது?
ஹிபாச்சி கோல் ஹவுஸ்.
இட்டாச்சி?
ஹிபாச்சி கோல் ஹவுஸ்.
ஓகே, நான் அது எனக்கு சும்மா அது லிங்க் அனுப்பிச்சுங்க, நான் பார்க்குறேன்.
ஓகே பாய், ஓகே பாய், இன்ஷால்லா நான் அனுப்பிடுறேன்.
Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவருக்கு பிடி கொடுக்காதவர் போல் பேசும் ஃபுட் ரிவ்யூவர் IRFAAN ஏற்கனவே இவரை பற்றி தெரிந்திருந்ததால், இவர் இப்படி பல ஃபுட் ரிவ்யூவர்ஸ்களை பற்றி நிறைய புது தகவல்களை கூறியிருப்பதாலும் எதற்கு வம்பு என்று திரும்ப அழைக்காமலேயே போயிருக்கிறார் IRFAAN. ஆனால் இவர் சொல்லும் தகவலின்படி கேட்டால் ஒரு 10,000 ஃபாலோவர்ஸ்களை கொண்ட இன்ஸ்டா மற்றும் யூடியூப் பிரபலங்கள் ஒரு FOOD REVIEW செய்வதற்கு 5000 ரூபாய்க்கும் கேட்பதாகவும், 2.5 லட்சம் ஃபாலோவர்ஸ்களை கொண்டிருப்பவர்கள் 25,000 ரூபாய் கேட்பதாகவும், பெப்பா ஃபுட்டி 75,000 ரூபாய் கேட்பதாகவும், டக்வாக் ஃபுட் ரிவ்யூவர் 1 லட்சம் ரூபாய் என்றும், மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ்களை வைத்திருக்கும் IRFAAN 3லிருந்து 4 லட்சம் ரூபாய் வரை பணம் கேட்பதாகவும், இவர்களை நேரடியாக கான்டாக்ட் செய்ய முடியாது என்று மேனேஜர்களிடம் பேசிக் கொள்ளுங்கள் என்று இவர்கள் ஹோட்டல் உரிமையாளர்களை கிராஸ் செக் செய்த பிறகு தங்களுக்கு ஏதும் வம்பு வந்துவிடக் கூடாது என்று கருத்தில் கொண்டு FOOD REVIEW செய்வதாக குற்றம் சாட்டுகிறார் சதாம் உசேன். இவர்கள் போய் ஒரு FOOD REVIEW செய்வதற்கு சாப்பிடும் அனைத்து உணவுகளும் இலவசமாக கொடுக்கப்படுபவை. மேலும் காசு வாங்கிக் கொண்டு ஒரு உணவை ரிவ்யூ செய்தால் எப்படி அது உண்மையாக இருக்கும் என்றும், மேலும் இவர்கள் ஃபாலோவர்ஸ்களை வைத்து அனைத்து சோசியல் மீடியாக்களிலும் பணம் சம்பாதிக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார். இவர்கள் சொன்ன எத்தனையோ கடைகளை நம்பி இவர்களின் ஃபாலோவர்ஸ்கள் தான் ஏமாறுகிறார்கள். அதனால் தயவு செய்து ஒரு உணவகத்தில் சாப்பிட வேண்டும் என்று நீங்களே முடிவு செய்து சாப்பிட்டு முடிவெடுங்கள் என்றும், அநியாயமாக ஃபுட் ரிவ்யூவர்களை நம்பி அவர்களின் வீடியோக்களை நம்பி ஏமாந்து போகாதீர்கள் என்றும் கூறியிருக்கிறார். ஒரு ஹோட்டலுக்கு சென்று இலவசமாக கிடைக்கும் அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டுவிட்டு சாப்பாடு வேற லெவல் ப்ரோ என்றும், தரமாக இருக்கிறது என்றும், வேற லெவலில் இருக்கிறது என்றும் இவர்கள் தரும் ரிவ்யூக்களால் அங்கு கூட்டம் அலைமோதி பிறகு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்படும் வரை சர்ச்சைகளில் சிக்கும் உணவகங்களும் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஊரை மட்டும் டார்கெட் செய்யாமல் தமிழகத்தில் உள்ள எல்லா இண்டு இடுக்குகளிலும் இவர்கள் புகுந்து ரிவ்யூ செய்வதும், ரோட்டுக்கடையை கூட மிச்சம் வைக்காமல் தரம் பற்றி எதையும் ஆராயாமல் வெறுமனே இலவச உணவை மட்டும் வாங்கி சாப்பிட்டு தரும் ரிவ்யூ எப்படி உண்மையானதாக இருக்கும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார் சதாம் ஹுசேன். தேவையில்லாத குப்பை உணவுகளை எல்லாம் அழகாக வீடியோ எடுத்து மக்களின் ஆரோக்கியத்திலும் விளையாடுகிறார்கள் என்றும், ஏற்கனவே பல சர்ச்சைகளில் சிக்கியிருக்கும் IRFAAN மட்டுமல்லாமல் பல ஃபுட் ரிவ்யூவர்ஸ்களை பணம் வாங்கிக் கொண்டுதான் இப்படி வீடியோ எடுக்கிறார்கள் என்றும் அதிரடியாக பேசியிருக்கிறார் சதாம் ஹுசேன்.